அண்மையில் டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட கடும் வெள்ளத்தால் முற்றாக உடைந்த முல்லைத்தீவு நாயாறு பிரதான பாலத்தை இலங்கை இராணுவ பொறியியலாளர்கள் புனரமைத்து பிரதேசத்தின் அத்தியாவசிய போக்குவரத்து இணைப்பை மீண்டும் நிலைநிறுத்தியுள்ளனர். பாலம் இடிந்து விழுந்ததை அடுத்து முல்லைத்தீவு வெலிஓயா, முல்லைத்தீவு திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு கொக்கிலாய் உள்ளிட்ட முக்கிய பாதைகளின் வாகன போக்குவரத்து தடைப்பட்டு பொதுமக்களுக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டதுடன் பல கிராமங்கள் தனிமைப்படுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அவசர நடவடிக்கையாக கடினமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் இராணுவ பொறியியலாளர் படையினர் உடனடி பழுதுபார்ப்பு மற்றும் பாலம் அமைக்கும் பணிகளை மேற்கொண்டனர். நூற்றி இருபது அடி நீளமுடைய பனிரண்டு பேக்கள் கொண்ட இருவழி போக்குவரத்திற்கான கொம்பேக்ட் ஹண்ட்ரட் கனரக பாலம் அமைக்கப்பட்டு மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்திற்காக பாலம் திறந்து வைக்கப்பட்டது. இராணுவத்தின் துரிதமான பங்களிப்பினால் நாட்டின் வட பிராந்தியத்தில் உள்ள இந்த பகுதியில் மீண்டும் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலக பிரிவைச் சேர்ந்த கள்ளரப்பு மஜீத் நகர் விவசாயிகள் கிண்ணியா பிரதேச செயலகத்திற்கு முன்பாக புதன்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களுக்கான அனர்த்த அழிவுகளின் போதான நடவடிக்கைகளை இதுவரைக்கும் எவரும் பார்வையிட்டு மதிப்பீடு செய்யவில்லை. இதனால் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே நியாயமான தீர்வை பெற்றுத்தரக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த பகுதியில் ஏழாயிரத்து நூறு ஏக்கருக்கு ஏக்கர் வரி பணம் செலுத்தியுள்ளோம். இதற்கு முன்னர் ஏற்பட்ட இழப்பீடுகளுக்கு நஷ்ட ஈடுகள் கிடைத்தன. தற்போது மாத்திரம் தாங்கள் புறக்கணிக்கப்படுவது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியதுடன் பதாதைகளை ஏந்தியவாறு நீதி கோரிய கவனயீர்ப்பில் ஈடுபட்டனர். பின்னர் கிண்ணியா பிரதேச செயலாளர் எச் எம் எச் ஹனியை சந்தித்து கலந்துரையாடினர். சீன மக்கள் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரசின் நிரந்தர குழுவின் உப தலைவர் வங் டொமிங் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு புதன்கிழமை பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது. இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் நீண்டகால இருதரப்பு உறவுகள் மற்றும் எதிர்காலத்தில் ஒத்துழைப்பை மேம்படுத்த வேண்டிய துறைகள் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இலங்கை அண்மையில் எதிர்கொண்ட இயற்கை அனர்த்தத்தின் போது சீன அரசாங்கம் வழங்கிய துரித உதவிகளுக்காக பிரதமர் தனது நன்றியை தெரிவித்ததோடு, அரசாங்கத்தின் அனர்த்தத்தின் பின்னர் இலங்கை தற்போது இயல்பு நிலைக்கு திரும்புதல் மற்றும் மீள கட்டியெழுப்பும் கட்டத்திற்குள் பிரவேசித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்ட வாங் டாமிங் எதிர்வரும் மறுசீரமைப்பு பணிகளுக்கும் சீனாவின் முழுமையான ஆதரவு வழங்கப்படும் என உறுதியளித்தார். பிரதமரின் அண்மைய சீன விஜயத்தின் போது கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் இந்த சந்திப்பின் போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. குறிப்பாக பாடசாலை சீருடை, உரமானியம், டிஜிட்டல் கல்விச் செயற்பாடுகள், தொழில்நுட்ப உதவி, வீதி அபிவிருத்தி, சுகாதாரம் மற்றும் கலாசாரம் ஆகிய துறைகளிலும் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் அத்துறைகளில் நட்புறவை மேலும் பலப்படுத்துவது குறித்தும் ஆராயப்பட்டது. பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்களில் இலங்கையுடனான நெருக்கமான செயல்பட சீனா தயாராக இருப்பதாக தெரிவித்த வாங், இந்நாட்டின் சமூகம் மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காக தொடர்ச்சியாக பங்களிப்பு செய்ய உள்ளதாக உறுதியளித்தார். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் புரிந்துணர்வின் அடிப்படையில் இந்த உறவை மேலும் பலப்படுத்துவதற்கு இரு தரப்பினரும் இதன்போது இணக்கம் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சீன தூதுவர் ஷி சென்ஹங், பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி மற்றும் பிரதமர் அலுவலகத்தின் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சினதும் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.